நண்பர்களே, நாம கோசல நாட்டோட அழகையும் அங்க இருந்த இயற்கையோட செழிப்பையும் பார்த்துக்கிட்டே வர்றோம். போன பாடல்ல குயில்களும் மயில்களும் கூட அந்த நாட்டு பெண்களை போல நடந்துகிட்டதா கம்பர் சொன்னார் இல்லையா? இப்போ அந்த நாட்டு மக்களோட வீடுகளுக்குள்ளேயே நம்மை கூட்டிட்டு போறார் கம்பர். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறையும் அவங்க இல்லங்கள்ல நிறைஞ்சிருக்கிற சூழலும் எப்படி இருக்குன்னு ஒரு அழகான சித்திரமா நமக்கு காட்டுறார் பாருங்க.
பழையர்தம் மனையன பழ நறை நுகரும் உழவர்தம் மனையன உழுதொழில் புரியும் மழவர்தம் மனையன மணஒலி இசையின் கிழவர்தம் மனையன கிளை பயில் வளை Yazh.
பழையர்தம் மனையன பழ நறை. முதல்ல பழையர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வீடுகளுக்கு போறோம். பழையர்னா இங்க கள் விற்கிறவங்களையோ அல்லது பழம் தர்ற தொழிலை செய்யறவங்களையோ குறிக்கலாம். அவங்க வீடுகள்ல என்ன இருக்கு? பழநறை, அதாவது நல்ல பக்குவப்பட்ட பழமையான கள் அல்லது தேன் நிறைஞ்சு இருக்குதாம். இது அவங்களோட தொழிலையும் ஒருவேளை அந்த நாட்டுல இருந்த விருந்தோம்பலையும் காட்டுது. அவங்க இல்லம் அவங்க தொழிலால நிறைஞ்சிருக்கு. நுகரும் உழவர்தம் மனையன உழு தொழில். அடுத்ததா அந்த பழநறையை விரும்பி நுகரும், அதாவது பருகும் உழவர்களோட வீடுகளுக்கு போறோம். உழவர் பெருமக்களோட இல்லங்கள்ல என்ன இருக்கு? உழு தொழில், அதாவது விவசாயத்துக்கு தேவையான கருவிகள், ஏர், கலப்பைன்னு அவங்க தொழிலுக்கு ஆதாரமான பொருள்கள் நிறைஞ்சு கிடக்குதாம். பாத்தீங்களா? கள் விற்போர் வீட்டுல கள் இருக்கு, அதை பருகும் உழவர் வீட்டுல உழவு கருவிகள் இருக்கு. எவ்வளவு இயல்பான ஒரு தொடர்பு. புரியும் மழவர்தம் மனையன மண ஒலி. இப்போ மழவர் வீடுகளுக்கு போறோம். மழவர்னா இங்க வாலிபர்கள், இளைஞர்கள்னு அர்த்தம். அவங்க வீடுகள்ல என்ன நடக்குது? மண ஒலி கேக்குதாம். கல்யாண பேச்சு, மங்கள வாத்தியங்களோட சத்தம்னு ஒரே கொண்டாட்டமா இருக்கு. இளமை ததும்பும் இல்லங்கள்ல மகிழ்ச்சியும் மங்களமும் நிறைஞ்சிருக்குன்னு கம்பர் சொல்றாரு. வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போற இளைஞர்களோட உற்சாகம் அந்த வீடுகள்ல எதிரொலிக்குது. இசையின் கிழவர்தம் மனையன கிளை பயில் வளை Yazh. கடைசியா இசைத்துறையில வல்லுநர்களான, அதாவது இசையின் கிழவர், பாணர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வீடுகளுக்கு போறோம். அங்க என்ன இருக்கு? கிளை பயில் வளை Yazh. இனிய ஓசையை எழுப்பக்கூடிய வளைந்த யாழ்கள் நிறைஞ்சிருக்குதாம். அவங்க வாழ்க்கை இசையோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அவங்க இல்லங்கள்ல எப்போதும் இசை ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. ஆக கோசல நாட்டுல ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க தொழிலை செவ்வனே செஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க இல்லங்கள் அமைஞ்சிருக்கு.
கள் விற்போர், உழவர், மணம் புரியும் இளைஞர், இசை வல்லுநர்னு சமுதாயத்துல இருக்கிற வெவ்வேறு மக்கள் அவங்கவங்க வாழ்க்கைய நிறைவோட வாழ்றாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு ஒழுங்கும் வளமும் மகிழ்ச்சியும் இருக்கிறத கம்பர் நாலே வரியில நமக்கு காட்டிடுறாரு. எவ்வளவு அழகான ஒரு சமூக அமைப்பு பாருங்க. ஒவ்வொருத்தரும் தங்களுக்குரிய பணியை செய்து இன்பமாக வாழும் ஒரு நாட்டை நமக்கு காட்டுறார் கம்பர். இது வெறும் வர்ணனை இல்லை, ஒரு செழிப்பான நிறைவான வாழ்க்கையோட அடையாளம். சரி நண்பர்களே, அடுத்த பாடல்ல சந்திப்போமா?